Hello students, welcome to Muppadai Training Academy. First question வந்து பாருங்கள், select the most appropriate option to fill in the blanks அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஃபில் இன் the பிளான்ஸ்னு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ நம்ம வந்து ஜென்ரலாகவே வந்து கிராமர்னு சொல்லி தனியாக படிச்சிருப்போம். இது இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, கிளாஸில் வந்து ஒரு ஒரு டாப்பிக்காக செப்பரேட்டாக கொடுத்துருப்போம்ல, அதில் எல்லாத்தையுமே சேர்த்து தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஃபில் இன் த பிளான்ஸில் வந்து கொடுத்துருவாங்க. சொல்கிறது புரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், அந்த கொஸ்டினை படிக்கணும், அதுக்கு ஏற்ற ஆப்ஷன் வந்து எதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிக் பண்ணாலே போதுமானது தான். ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஃபில் இன் த பிளான்ஸ்க்கு ஆன்சர் எலிமினேட் பண்ணிட்டாலே உங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டேரெக்டாக போயிடலாம். We would dash to travel by train rather than bus due to the poor road condition in the villages. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிராமத்தில் வந்து ரொம்பவுமே ரோட் கண்டிஷன் வந்து புவராக இருக்குது, ரொம்பவுமே கேவலமாக இருக்குது. அதனால் நம்ம ரோடில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பதிலாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது எப்பவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, we would dash to அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இந்த எனக்கு வந்து காஃபியை விட எனக்கு டீ குடிக்க ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி விருப்பம் தெரிவிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ப்ரிஃபர் அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நான் கிளாஸில் வந்து இந்த தான் நடத்திருப்பேன். இது ஆன்சருக்கு எக்ஸ்பிளேஷனால நம்ம டக்கு டக்குன்னு போயிடலாம். ப்ரிஃபர் டூன்றது தான் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, select the most appropriate option to fill in the blanks. அதுதான் the Conjuring is not a movie for the dash of heart அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. காஞ்சூரிங்கிறது ஒரு பேய் படம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருது. இங்கே பாருங்க, டேஷ் ஆஃப் ஹார்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதயம் பற்றி ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கே நாட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ என்னன்னா, இப்போ காஞ்சூரிங்கிறது ஒரு பேய் படம், இது வந்து ஏதோ ஒரு பலவீனமான ஒரு இதயத்துக்கு வந்து இந்த மூவி செட் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து கொஷினை படித்து மட்டுமே நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா புரிஞ்சிக்க முடியுது. ஆப்ஷன் வந்து பாருங்களேன், ஆப்ஷன் ஏ வந்து faint, option B emotional, option C strong, option D வந்து பெயிண்ட். பெயிண்ட் வருமா? வரவே வராது. ஓகேங்களா? இப்போது காஞ்சூரிங் வந்து பேய் போனோம், அதனால் எமோஷனல் ஆர்ட்டுமே வரவே வராது. இங்கே பாருங்கள், ஸ்ட்ராங் ஆர்ட்டுக்கு இருக்கணும். இப்போது பேய் படம் வந்து ரொம்பவுமே வந்து பலவீனமாக இருக்கக்கூடிய இதயம் உள்ளவங்க வந்து பார்க்கக்கூடாது. ஆமாம், அது ரொம்ப ஸ்ட்ராங் ஹார்ட்டட் வந்து பார்க்கலாம். அப்போ இந்த ஸ்ட்ராங்கே வரக்கூடாது. இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், ஃபெயிண்ட். சார் நம்மளுக்கு ஃபெயிண்ட்டுக்கு மீனிங்கே தெரில, பரவாயில்ல, ஆன்சர் எலிமினேட் பண்ணிட்டாலுமே நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஃபெயிண்டோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது not strong அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ரொம்பவுமே வந்து பலம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் இதை பொருத்தி பாருங்கள். The Conjuring is a not a movie for the faint of heart. அதாவது இதயம் பலவீனமாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு காஞ்சூரிங் அப்படின்ற படம் வந்து செட் ஆகாது, ஒத்து வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? Right, next question. William couldn't stop dash against the comments of the officer. அதாவது ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவன் ஏதோ ஒரு செயல் செஞ்சிருக்கான், அதுக்கு உண்டான கமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கமெண்ட்னா ஏதோ வந்து ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி வச்சுப்போமே, அது கமெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. இது வந்து வில்லியமால் அவனால் என்ன பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த கொடுக்குற கமெண்ட்டுக்கு வந்து ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து புரிஞ்சுக்கலாம். ஆமாம், அதனை கொஸ்டின் வச்சு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, இதுதான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்ஷன் வந்து பாருங்கள், ரியாக்டிங், ரெஸ்பாண்டிங், ஓப்பனிங், ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஓப்பனிங் ஸ்டார்டிங்லாம் வர வாய்ப்பே இல்லை. ஆமாம் தானே? இப்போ அவன் வந்து ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கான், திட்டிட்டு இருக்கான்னா எப்படி இந்த ஓப்பனிங் ஸ்டார்டிங் சொல்லிட்டு வரும்? அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது, ரெஸ்பாண்டிங்கா ரியாக்டிங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரெஸ்பாண்டிங்னா என்ன, ரெஸ்பாண்ட்னா என்ன? இப்போ நம்ம ஏதோ ஒன்று கேட்குறாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுறதுனா என்னன்னா அந்த கேட்கக்கூடிய பதிலுக்கு திரும்ப பதில் அளிக்கிறது தான் வந்து ரெஸ்பாண்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் தானே? திரும்ப பதில் அளித்தல் தான் வந்து ரெஸ்பாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆஃபீஸர் கமாண்ட் பண்ணுறதுக்கு இவனால் வந்து ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். அப்போது ஆப்ஷன் ஏ தான் வந்து மோஸ்ட் அப்ராப்ரேட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஃபோர்த் கொஸ்டின் வந்து பாருங்க. The mother was dash at my negligence and scolded me அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க பாருங்க, அம்மா வந்து என்னோட நெக்லிஜென்ஸ், நெக்லிஜென்ஸ்னால் என்ன அப்படின்னு மீனிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோமே, அலட்சியம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அலட்சியம். ஸ்கோல்டட் மீனா என்ன, என்னை திட்டுறதுன்னு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? என்னோட அலட்சியத்தின் காரணமாக என் அம்மா வந்து என்ன பண்ணாங்க, என்ன திட்டினாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ திட்டும் போது வந்து எப்படி திட்டுவாங்க? கண்டிப்பாக கோவமாக தான் திட்டுவாங்க. இது வந்து நம்ம கொஷின் படித்து மட்டுமே நம்ம வந்து புரிஞ்சிக்கூடிய ஒரு விஷயம். ஆமாம் தானே? திட்டும் போது கண்டிப்பாக கோவமாக தான் திட்டுவாங்க. இப்போ ஆப்ஷன் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எனர்ஜெட்டிக், த்ரில்லுடு, ஃபியூரியஸ், ப்ளீஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எனர்ஜெட்டிக்கும் த்ரில்டும் வர வாய்ப்பே இல்லை. ஆமாம் தானே? எனர்ஜெட்டிக்னா என்ன, ரொம்பவுமே வந்து ஒரு புத்துணர்ச்சியாக திட்டுவாங்களா என்ன? கிடையாது. த்ரில்லுட்னா ரொம்பவுமே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறது, ரொம்பவுமே ஹாப்பிக்கு தான் வந்து அந்த த்ரில்லுடுன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக? அப்போ இது ரெண்டுமே வர வாய்ப்பு இல்லை. ப்ளீஸ்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கிறது தான். ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடச்சிருக்கும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நம்ம செஞ்சிருப்போம், அதனால ரொம்ப சந்தோஷமாக இருப்போம்ல, அதுதான் வந்து ப்ளீஸ்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ஹாப்பி அபவுட் சம்திங் அப்படின்ற மாதிரி வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போது அம்மா திட்டுறாங்க, இந்த மாதிரி மூணு வருமா என்ன? வரவே வராது. ஃபியூரியஸ் தான் வர வாய்ப்பு இருக்குது. ஃபியூரியஸ்னால் என்னங்க, ரொம்பவுமே வந்து கோவமாக ஒரு மாதிரி வந்து பயங்கர ஒரு கடுப்பில் அந்த மாதிரி திட்டுவாங்கல்ல, அதுதான் வந்து ஃபியூரியஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ நீங்கள் செட் பண்ணி பாருங்கள், my mother was furious at my negligence and scolded me அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக? ரைட். ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து பாருங்கள், select the most appropriate option to fill in the blanks. The manager decided to dash the meeting as many of the members were not present. ஓகேங்களா? கொஸ்டின் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், இப்போ நிறைய பேர் வந்து மீட்டிங் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வரல, அதனால் மேனேஜர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்க, யாருமே வரலன்னா அந்த மீட்டிங் கண்டிப்பாக கேன்சல் தான் பண்ணியிருப்பாங்க. ஆமாம் தானே? இது நம்ம ஃப்ரேசல் வர்பில் வந்து உங்களுக்கு நடத்திருப்பேன். ஃப்ரேசல் வர்பில் இது உங்களுக்கு நடத்திருப்பேன். இங்கே பாருங்கள், கால் ஆஃபோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கேன்சல் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்பேன். ஆமாம் தானே? கால் ஆஃப்னாலே வந்து கேன்சல், அப்போ இதுதான் வர வாய்ப்பு இருக்குது. ஆமாம் தானே? டக்குன்னு டிக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். சார் கால் ஆனா என்ன சார், அது மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, கால் ஆனா என்னன்னா இப்போ யாராவது ஒருத்தரை இந்த வேலையை செய்கிற மாதிரி வந்து நம்ம கேட்டுக்கிறது தான் வந்து கால் ஆன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சொல்கிறது புரிஞ்சுல? ரைட். சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து பாருங்கள், அதே தான், select the most appropriate option to fill in the blanks அப்படின்னு சொல்லிட்டு வரும். Computers are able to process dash amount of data in mere second அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கொஸ்டின் வந்து மட்டும் நமக்கு என்ன புரியுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு கணினியால் எவ்வளோ டேட்டாவாலுமே வந்து வித்தின் அ செகண்ட், அந்த செகண்டுக்குள்ளே வந்து அதால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ப்ராசஸ் பண்ணிட முடியும். இப்போ ஒன்றுமே இல்லைங்க, நம்ம ஒரு 10 டிஜிட்டு இன்ட்டு ஒரு 10 டிஜிட்டை வந்து மல்டிப்ளை பண்ணாலுமே கம்ப்யூட்டர் வந்து ஒரே செகண்டில் வந்து அதை மல்டிப்ளை பண்ணி கொடுத்துரும். ஒரு கோடு நம்ம அடித்து ஒரு ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா சர்ன்னு ஒரே செகண்டில் வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து ரன் பண்ணி கொடுத்துரும். அந்த அளவுக்கு வந்து கம்ப்யூட்டர் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக பண்ணும். ஓகேங்களா? அதுதான் வந்து சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தோன்னா நமக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா இங்கே பாருங்க, computers are able to process dash amount of data அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன இருக்கும் போது அதிகப்படியான டேட்டா அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆமாம் தானே? அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, ஆப்ஷன் சியில் தான் இருக்குது. Computers are able to process massive amount of data in mere second அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் கொஷினை வச்சு மட்டுமே நம்ம தமிழாக்கம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து விடை கிடச்சிரும். அந்த விடை வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் பார்த்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் சொல்கிற கான்செப்ட் புரிஞ்சுலாம். நீங்கள் எக்ஸாம்லுமே வந்து இதே ஃபார்மேட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகே, இப்போ பியர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது ஒரே ஏஜில் ஒரே பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னா அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பியர் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். பல்ஜினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த வீக்கம் இல்லை வந்து ஒரு மாதிரி வீக்கம்னே புரிஞ்சுக்கோங்க. பல்ஜினா என்னன்னா வீக்கம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபாஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா இப்போ வந்து யாரோ ஒரு அனாதை குழந்தை இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அனாதை குழந்தைய வந்து தத்தெடுத்து வளர்ப்பாங்கல்ல, அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஃபாஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்றது புரிஞ்சுல? இப்போ ஃபாஸ்டர் பேரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா தத்தெடுத்து வளர்ப்போர், அந்த வளர்த்த பெற்றோர் அப்படின்ற மாதிரி வரும். ஃபாஸ்டர் சைல்டு அப்படின்னா தத்தெடுத்து வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி வந்து புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். இதெல்லாம் ஆட் ஆன் இன்ஃபர்மேஷன். உங்கள் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். செவன்த் கொஸ்டின் வந்து பாருங்க, everything Priyanka did in her academic dash ended in vain அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா பிரியங்கா வந்து அகாடமிக்னா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது படிப்புக்காக, அதாவது வந்து ஸ்கூலாக இருக்கலாம், இல்லை காலேஜ் டிகிரியாக இருக்கலாம், இல்லை எதுவாக வேணா இருக்கலாம். அகாடமிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாலே அது வந்து படிப்பு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. பிரியங்கா வந்து அவள் படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கு வந்து எல்லா முயற்சியுமே பண்ணுறா. அது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எண்டட் இன் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. வெயினோட மீனிங் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த சென்டென்ஸோட அந்த தமிழாக்கம் நம்மளால ப்ராப்பராக பண்ண முடியும். வெயின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பயனற்றது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. யூஸ்லெஸ் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பயனற்றது. பிரியங்கா வந்து அவள் படிப்புக்காக இவ்வளோ விஷயம் பண்ணால் அது எல்லாமே வந்து கடைசியில் என்னாச்சு, ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, பயனற்றதாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக? ரைட். இப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா everything Priyanka did in her academic attempts, இதுதான் வந்து சரியான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அட்டம்ப்ட்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது முயற்சி அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. சொல்றது புரிஞ்சுல? அவள் படிப்புக்காக அவள் செய்யப்பட்ட அனைத்து முயற்சியுமே வந்து கண்டிப்பாக என்ன ஆயிடுச்சு, வீணாக போயிடுச்சு அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். அடமெண்ட்னா என்ன இருக்கும்? அடமெண்ட்னா வந்து புடிவாதம் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அட்டன்ஸ் வருமா என்ன? அட்டன்னா என்ன? அட்டன் பண்ணுறது, ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறது, ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது மாதிரி. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. அட்டஸ்டேஷன்னா என்ன? இப்போ நம்மளே வந்து சர்டிஃபிகேட் எதனா வாங்குறோம் அப்படின்னா நம்ம ஹெச்எம்கிட்ட வந்து அட்டஸ்டேஷன் வாங்குவோம். கரெக்ட் தானே? இப்போ இவங்க தான் இந்த பையன் தான் அப்படின்னு சொல்லி இந்த பையன் இந்த சர்டிஃபிகேட் வந்து இந்த பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹெச்எம்கிட்ட அட்டஸ்டேஷன் வாங்குவோம். அப்போ இது வருமா என்ன? இதுவும் வராது. அவ்வளோதான். ஜென்ரலாக வந்து ஆன்சர் எலிமினேட் பண்ணிட்டாலே ஒன்றே ஒன்று தான் இருக்கும். அதை தொக்கா டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ரைட். எயித் கொஸ்டின் வந்து பாருங்க, is determined to dash any kind of task to prove his talent அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா அவன் ரொம்பவுமே வந்து டிட்டர்மைண்டாக இருக்கான், ரொம்பவுமே வந்து இது ஆர்வமாக இருக்கான். அதாவது அவனுக்கு வந்து என்ன விதமான அந்த ஒரு டாஸ்க்கு கொடுத்தாலுமே அவன் வந்து செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக இருக்கான், டிட்டர்மைண்டாக இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ இங்கே பாருங்கள், இதில் என்ன வரும்னு சொல்லிட்டு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அண்டர்டேக் தான் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவனோட டேலண்ட்டை வந்து அவன் ப்ரூவ் பண்ணுறதுக்காக எந்த விதமான டாஸ்க்குமே வந்து கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறதுக்கு அவன் தயாராக இருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் அண்டர்டேக் தான் வர வாய்ப்பாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட்னா என்னென்னா நம்புறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, நம்புறது இல்லை ஒப்படைக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வர வாய்ப்பு இல்லை. அவாய்டும் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அவன் டேலண்ட்டை வந்து ப்ரூவ் பண்ணணும், அப்போ அந்த டாஸ்க்கை வந்து அவன் செஞ்சு முடிக்கணும். அப்போ அவாய்டு வருமா? அவாய்டு வர வாய்ப்பே இல்லை. எஸ்கேப் வருமானம் அதுவும் வராது. ஆமாம், அதெல்லாம் அவன் டேலண்ட்டை வந்து அவன் ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புமே வந்து கரெக்டாக பண்ணால் தானே பண்ண முடியும். அப்போ இது மூணுமே வர வாய்ப்பில் இருக்கிறது ஒன்று தான், அழகாக வந்து டிக் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ரைட். நைன்த் கொஸ்டின் வந்து பாருங்க. Select the most appropriate option to fill in the blanks. The teacher dash another picture in the slide to explain his point of view. அதாவது டீச்சர் வந்து எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க, அவர் என்ன பண்ணுறாரு, எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னொரு ஸ்லைடை வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இன்சர்ட் பண்ணி அவர் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் கான்செப்ட். ஓகேவா? இதில் வந்து பாருங்க, Teacher inserted another picture in the slide, அதுதான் வரும். ஆமாம், அதில் ஒரு ஸ்லைடு இருக்குது, இன்னொரு ஸ்லைடை வந்து இன்சர்ட் பண்ணி அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் கரெக்டான மீனிங்காக வரும். எக்ஸ்க்ளூடட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நீக்கிறது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு ஸ்லைடு இருக்குது, அந்த ஸ்லைடை வந்து எடுக்கிறது தான் வந்து எக்ஸ்க்ளூடட் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ராக்டட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, க்ரூட் ஆயிலிருந்து பெட்ரோலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம். அதாவது க்ரூட் ஆயிலிருந்து பெட்ரோலை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிரித்து எடுக்கிறோம், அதுதான் வந்து எக்ஸ்ட்ராக்டட்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ராக்டட்னா பிரித்து எடுத்தல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஒப்டைன்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பெறப்பட்டது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு பெறப்பட்டது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கலக்கால இருந்து கலக்கா எண்ணெய் வந்து பெறப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன கான்செப்ட் அப்படின்னா டீச்சர் வந்து இன்னொரு ஸ்லைடை வந்து இன்சர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ரைட். 10th question வந்து பாருங்க. One day an old man was walking through the forest dash suddenly heard someone crying for help. அதாவது என்னென்னா ஒரு வயசான ஆள் வந்து ஒரு நாள் காட்டில் நடந்து போயிட்டு இருக்கான். அந்த டைமில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒருத்தர் வந்து ஹெல்ப்காக ஹெல்ப் கேட்டு அழுகுறாங்க அப்படின்ற மாதிரி வரும். ஓகேங்களா? இது கரெக்டான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வென் அப்படின்ற மாதிரி தான் வரும். அப்படியே சொல்லி பாருங்க. One day an old man was walking through the forest when suddenly heard someone crying for help அப்படின்னு சொல்லிட்டு வரும். கரெக்டாக நீங்கள் வேறு எது போட்டாலுமே உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ப்ராப்பரான மீனிங் தரவே தராது. ஓகேவா? இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் அந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் சொல்லியிருப்பேன், அந்த பேசேஜ் அப்படின்னு இருக்கும்ல, க்ளோஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிருக்கும்ல, அது வந்து நம்ம 6 to 10th இருக்கக்கூடிய அந்த ஒரு லெசன்ஸை வந்து சும்மா நீங்கள் வந்து டெய்லியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த டெய்லியுமே நீங்கள் ரீட் பண்ண ரீட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுக்கப்புறம் இதுதான் வரும்னு சொல்லிட்டு உங்களே அறியாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் வந்துடும். சொல்கிறது புரிஞ்சுல? அதெல்லாம் ப்ராக்டிஸ் வச்சு தான் வரும், மக்கப்பாலையோ அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. சொல்கிறது புரியுதுல்ல? ரைட். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள். The minister reach the venue of the programme before time which dash wonder and awe among the organiser அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன பண்ணுறாங்க, மினிஸ்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாராம். இப்போ அந்த ஃபங்க்ஷனில் கூடியிருந்த மக்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்பவுமே வந்து வண்டர் அண்டு ஆவ்னா என்ன அப்படின்னா சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே ஆச்சரியமாகவும் ரொம்பவுமே வந்து சந்தோஷமாகவும் இருக்குது அவங்களுக்கு. ஓகேங்களா? அமாங் the organiser அப்படின்னு சொல்லிட்டு அது மக்களுக்கு இல்லை, இந்த ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, அந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இது என்ன வரும் அப்படின்னு பாருங்க. Minister reach the venue of the programme before time which created. ஆமாம் தானே, இந்த ஒரு சர்ப்ரைஸும் அது வந்து ஆர்கனைசர் மத்தியில் வந்து உருவாக்கப்பட்டது. ஆமாம் தானே, அப்போ கிரியேட்டட் தான் வரும். ஸ்ட்ரென்தண்டு வருமா என்ன? ஸ்ட்ரென்தட்னா என்ன? பலம் படுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது வர வாய்ப்பே இல்லை. டிராப்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டிராப்ட்னா ஒன்றுமே இல்லைங்க, இந்த போர்த்துறது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் டிராப்ட். அப்போ இது வரவே வாய்ப்பு இல்லை. லேக்டுனா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளே சொல்லுவோம்ல, first half okay, second half வந்து கொஞ்சம் லேக் அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம். லேக் அடிக்குதுன்னா என்ன, ரொம்ப போர் அடிக்குது, ரொம்ப ஸ்லோவாக போகுது, இழுவையாக போகுது அப்படின்னு மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் லேக்டு. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. இருக்கிறதே ஒரே ஒரு ஆப்ஷன் தான், கிரியேட்டட், அவ்வளோதான். ஓகேங்களா? ரைட். 12th question வந்து பாருங்க. She liked dash flat அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஃப்ளாட்ன்றது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அப்பார்ட்மெண்ட்டு ஃப்ளாட் அந்த மீனிங்கில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அதாவது என்னென்னா அவளுக்கு அவங்களோட ஃப்ளாட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவளுக்கு அவங்களது வீடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற ஒரு மீனிங்கில் தான் வந்து இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து தேருன்னு சொல்லிட்டு வரும், தெரிஞ்சு போச்சு. அது வந்து தேஆரா தேரா இந்த தேரா இல்லை இந்த தேஆரா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த தேர் தான் வரும். இதுதான் வந்து அவர்களது அப்படின்ற ஒரு பொருள் வரும். ஓகேங்களா? இந்த தேர்னா என்ன, அங்கே இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து பொருள் வந்துடும். இது தேஆறு, இந்த தேஆர்லாம் கன்ஃபார்ம் வர வாய்ப்பே இல்லை. சொல்கிறது புரிஞ்சுல? ரொம்ப ஈஸியான கொஸ்டின், இதெல்லாம் பார்த்தோம் அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, 13th question. It is believed that God is dash அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடவுள் வந்து இப்படி இப்படி நம்பப்படுறது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறாங்க. அதுதான் கொஸ்டின் கொடுக்குறாங்க. எந்த விதமாக கடவுளை வந்து நம்புறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே பாருங்க, பாசிஃபிஸ்ட் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ வந்து a person who believes the war அப்படின்ற மாதிரி believes that war and violence are unjustifiable அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா இப்போ வந்து வார் ஆகட்டும், இந்த போர், அப்புறம் இந்த வைலன்ஸ்லாம் வன்முறைலாம் இருக்குல்ல, இதன் மீது வந்து இதெல்லாம் நடக்கிறது ரொம்பவுமே வந்து தப்புன்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் வந்து பாசிஃபிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்பிளாக என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அமைதிவாதி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அமைதி விரும்புகிறவங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பி ஆப்ஷன் வந்து பாருங்க, ஆப்டிமிஸ்ட். ஆப்டிமிஸ்ட்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன நடந்தாலும் சரி, நம்மளுக்கு கெடுதலே நடந்தாலும் அதிலிருந்து ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்து நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியது தான் ஆப்டிமிஸ்ட். ஆப்டிமிஸ்ட்னா என்ன சொல்லுவாங்கன்னா சிம்பிளில் கெட்டதுலேயும் நல்லதை பார்க்குறவங்க தான் வந்து ஆப்டிமிஸ்ட். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, கெட்டதுலேயும் நல்லதை பார்க்குறவங்க தான் வந்து ஆப்டிமிஸ்ட். ஓகேவா? ரைட். ஆம்னி பிரசன்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆம்னி பிரசன்ட்னா ப்ரெசன்ட் எவ்ரிவேர் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ப்ரெசன்ட்டு எவ்ரிவேர், அதாவது என்னன்னா எங்கும் இருப்பவன் அப்படின்ற மாதிரி வந்து புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போது கடவுள்னா யாருங்க? கடவுள்னா எங்கேயுமே இருப்பாங்க, இந்த தூண்லேயும் இருப்பாங்க, துரும்புலையும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கடவுள் வந்து எப்படி நம்பப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆம்னி பிரசன்ட், அதுதான் வந்து சரியான விடையாக இருக்கும். ஏன்னா கடவுள் வந்து எங்கும் நிறைந்தவங்க அப்படின்ற மாதிரி வந்து புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். இங்கே பாருங்க, ஆப்ஷன் டி வந்து பாருங்க, ஆம்னி ஓரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆம்னி ஓரஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு கண்டுபிடிங்க. தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ சொல்லுங்க, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது நீங்கள் கண்டுபிடிச்சு எழுதணும்னு சொல்ல வரேன். ஓகேவா? ரைட். 14th question வந்து பாருங்க, the doctor instructed the patient to dash up and down his house as an exercise. Doctor வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பேஷண்ட்க்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஓகேவா? நீ என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லியும் உங்க வீட்டில் அப் அண்ட் டவுன் வந்து ஏறி ஏறி இறங்கணும். அப்படி பண்ணாதான் அது வந்து இது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து டாக்டர் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்கிறார். ஓகேங்களா? ஆப்ஷன் வந்து பாருங்களேன். ஒர்க்கு, அவர் மேலே கீழே ஏறி ஒர்க்கை பண்ண சொல்கிறாரு, இல்லை. சேஸ்னா என்ன? துரத்துறது. அவர் சேஸ் பண்ண சொல்கிறாரு என்ன? இல்லை. வேக்குனா என்ன? அந்த இப்படி தூங்கி இருக்கவங்க வேக்குன்னு சொல்கிறது என்னன்னா முழித்தல் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அதை பண்ண சொல்கிறாருன்னா இல்லை. அவர் என்ன தான் பண்ண சொல்கிறாரு? வாக் பண்ண சொல்கிறாரு. ஓகேங்களா? வீட்டுக்கு மேலே கீழே நீங்கள் நடந்தாலே போதும், அதே வந்து ஒரு மாதிரி எக்ஸசைஸ் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வாக் தான் வந்து சரியான ஆன்சர். 15th question வந்து பாருங்கள். The moon looks bright and beautiful in the cloudless night sky, yet it is very small compared dash earth அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிலா வந்து பார்த்திங்க அப்படின்னா மேகமே இல்லாத அந்த இரவு வானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே பிரைட்டாக அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் சொல்லுது. சொல்லிட்டு எட் இருந்தாலும் it is very small compared dash எர்த்துன்னு சொல்கிறாங்க. அதாவது எர்த்தை விட மூன் வந்து சின்னது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா டூ வருமா வித் வருமான்றது தான் நம்மளுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். சொல்கிறது புரிஞ்சுல? கம்பேர்டு டூவா கம்பேர்டு வித் வருதா நம்மளுக்கு வந்து டவுட்டாக இருக்கும். எப்பவுமே வந்து இது மாதிரி வந்துச்சுன்னா கம்பேர்டு டூ தான் வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், it is very small compared to earth. Sir compared with வராதா சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிளாஸில் இதை இன்டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், இருந்தாலும் இதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். கம்பேர்டு டூனா என்ன அப்படின்னா ரெண்டு விஷயத்தை வந்து கம்பேர் பண்ணுறது தான் வந்து கம்பேர்டு டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கம்பேர்டு வித்னா என்னன்னா அதுவுமே ரெண்டு விஷயத்தை வந்து கம்பேர் பண்ணுறது தான். இருந்தாலுமே எதனா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரென்ஸை சொல்கிற மாதிரி இருக்கும். சொல்கிறது புரிஞ்சுல? இப்போ இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். Americans are punctual compared with Europeans அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா யூரோப்பியன்ஸை விட அமெரிக்கன்ஸ் வந்து பஞ்சுவலாக இருப்பாங்க, டைம் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ யார் யாரை கம்பேர் பண்ணுறாங்க? அமெரிக்கன்ஸ் யூரோப்பியன்ஸும் கம்பேர் பண்ணுறாங்க. இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேறுபாடை வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். சொல்கிறது புரிஞ்சுல? ரைட். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வித்து போடணும். இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து ஜஸ்ட் டூ போட்டால் மட்டும் போதும் தான். ஓகேங்களா? ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் கம்பேர்டு டூ தான் வந்து கிராமட்டிக்கலாக கரெக்டாக வரும். ஓகேவா? ரைட். கம்பேர்டு வித் எதுக்கு வருன்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன், எதுவுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 16th question வந்து பாருங்கள். Janaki remains dash while talking about her dark past. ஓகேவா? இந்த சென்டென்ஸ் மட்டும் படிச்சு பாருங்களேன். ஜானகி ரிமைன்ஸ், அவள் என்ன பண்ணுறா? ஜானகி வந்து சைலண்ட்டாக இருந்துடுறா. ஓகேங்களா? While talking about her dark past அப்படின்னு சொல்லி அவளுக்கு கடந்த காலத்தில் வந்து ரொம்ப ஏதோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதனால் என்ன பண்ணுறா அப்படின்னா அதை பற்றி பேசும்போது ரொம்பவுமே வந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுங்க என்ன வரும், என்ன பண்ணுவாங்க? இங்கே பாருங்கள், கிரேஷியஸ்னால் என்னென்னா ரொம்பவுமே வந்து அன்பாக இருக்கிறது, கைண்டாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? இப்போ நமக்கு வந்து கடந்த காலத்தில் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அதை நம்ம பேசும்போது ரொம்ப கைண்டாக பேசுவோம், கிடையாது, அது கிடையாது. டிக்னிஃபைண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து கண்ணியமாக பெருந்தன்மையாக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? டர்புலண்ட்னா ரொம்பவுமே வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு மாதிரி டிஸார்டர் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தண்ணியுமே வந்து டர்புலண்ட் ஃப்ளோன்னு சொல்லுவோம். ரொம்பவுமே வந்து ஒரு மாதிரி தட தடன்னு வரும்ல, அதுதான் வந்து டர்புலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. காஷியஸ் தான் வரும். காஷியஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்பவுமே பார்த்து பேசுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம், தானே ஆல்ரெடி வந்து எனக்கு கடந்த காலத்தில் ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, இப்போவுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பார்த்து பேசணும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ காஷியஸ் தான் வர வாய்ப்பு இருக்குது. இது மூணுமே வர வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ரைட். 17th question வந்து பாருங்கள். After he finished eating his lunch the boy sitting next to me dash intently at me அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா லஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என் பக்கத்தில் இருந்தக்கூடிய ஒரு பையன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா இன்டென்ட்லி, இன்டென்ட்லினா என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தீவிரமாக அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்டென்ட்லினா தீவிரமாக, என்ன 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 பண்ணால் பார்த்தான் அப்படின்ற மாதிரி தான் வரும். ஆமாம், அதை நான் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் என் பக்கத்தில் இருக்க பையன் வந்து என்ன தீவிரமாக வந்து பார்த்தான் அப்படின்ற மாதிரி வரும். கரெக்டாக? அதில் என்னன்னு சொல்லிட்டு பாருங்க. டேர்ன்டுனா என்ன திரும்புறது, இது வர வாய்ப்பு இல்லை. ஷேர்டுனா வந்து பகிர்ந்தளித்தல், அதுவுமே வர வாய்ப்பு இல்லை. கேம்னா வந்து அவங்ககிட்ட வருது, அதுவும் வாய்ப்பு இல்லை. ஸ்டேர்டு தானே வரும். ஆமாம், அதை நான் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் என் பக்கத்தில் இருக்க பையன் வந்து என்னை வந்து ஒரு மாதிரி தீவிரமாக வந்து பார்த்தான் இல்லை முறைத்தான் அப்படின்ற மாதிரி தான் வரும். அப்போது ஸ்டேர்டு தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ரைட். 18th question வந்து பாருங்கள். Skeleton of an unknown person has been hanging on the tree dash last Wednesday அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்தாலும் நம்மளுக்கு பாருங்கள் ஆப்ஷனில் சின்ஸும் கொடுத்துருவாங்க, ஃபாரும் கொடுத்துருவாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா நமக்கு டவுட் வரும், ரெண்டு தான் டவுட் வரும். சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். இது ரெண்டுமே வந்து பீரியட் ஆஃப் டைமை தான் வந்து குறிக்கும், நேரத்தை வச்சு தான் குறிக்கும். சின்ஸும் ஃபாரும் நேரத்தை தான் குறிக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா ஃபார் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோமே past tense, present tense, future டென்ஸை குறிக்கும் ஃபார். சின்ஸ் வந்து எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாஸ்ட்டில் ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஓகேங்களா? அது இன்னமும் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும், இன்னமும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும், ப்ரெசென்ட்லேயும் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சின்ஸை வச்சு நம்ம ரெஃபர் பண்ணுவோம். இப்போ நீங்கள் பாருங்கள் என்ன சொல்கிறாங்க சென்டென்ஸில், skeleton of an unknown person, அதாவது யாரோ ஒருத்தரோட அந்த ஒரு எலும்பு கூண்டுன்னு வச்சுப்போமே, இல்லை வந்து தூக்கில் தொங்கிறாங்க அந்த மாதிரி வச்சுப்போம், எலும்பு கூண்டுன்னு வச்சுப்போம். Unknown person has been hanging on the tree, மரத்தில் வந்து என்ன ஆயிருக்குன்னா ஒரு எலும்பு கூண்டு மாதிரி ஒன்று தொங்கிட்டு இருக்கு. எப்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா சின்ஸ் லாஸ்ட் வெனஸ்டே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போன வாரம் புதன்கிழமையிலேருந்து இன்னமும் தொங்கிட்டே இருக்கு பாரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இன்னமும் தொங்கிட்டே இருக்குது. அப்போ போன வாரம் புதன்கிழமை வந்து பாஸ்ட் ஒரு விஷயம் நடந்துச்சு, இன்ன வரைக்கும் என்ன ஆகுது, கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அப்போ நம்ம எது யூஸ் பண்ணோம், சின்ஸ் யூஸ் பண்ணுமா ஃபார் யூஸ் பண்ணோமா? கரெக்ட். அப்போ என்ன யூஸ் பண்ணோம், சின்ஸ் தான் யூஸ் பண்ணோம். கரெக்டாக? சின்ஸ் லாஸ்ட் வெனஸ்டே. ஓகேங்களா? ரைட். கொஞ்சம் டக்கு டக்குன்னு போயிடலாம், ஏன்னா வந்து டெஸ்ட்டு கொஞ்சம் நிறைய கொஷின்ஸ் இருக்குல்ல, நம்ம ஃபஸ்ட்டாக போயிடலாம். அடுத்து வந்து பாருங்கள், scientist are able to quickly dash the outbreak through a new immunisation அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதுசாக வந்து ஏதோ ஒரு வந்து நோய் வந்து பரவிடுது, அதுக்கு உண்டான டக்குன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மருந்தை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த ஒரு புதுசாக வந்து ஒரு நோய் பரவிச்சு அதை வந்து தடுக்கிற விதமாக புதுசாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இம்யூனைசேஷன், ஒரு மருந்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். ஆப்ஷன் வந்து பாருங்களேன், குவென்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த அணைத்தல் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க.
அணைத்தல்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து லியோ படம் பார்த்துருப்பீங்க. லியோ படத்தில் வந்து அந்த வாலை வந்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு எண்ணெயில் வந்து குவென்ச் பண்ணுவாங்க. அது எண்ணெயில் விட்டு எடுத்தால் தான் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்படியே வந்து தணிஞ்சு அந்த வால் அந்த ஹீட்லேருந்து ரெடியூஸ் ஆகிட்டு வரும். கரெக்டாக அதுதான் குவென்ச் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது குவென்ச்னா என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ரைட். ஸ்கேட்டர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சிதறல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை, குவென்ச்சும் வர வாய்ப்பு இல்லை. கொஸ்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தேடுறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, தேடுதல். அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாங்க, புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க, ஒரு ஸ்டாப் பண்ணுறதும் ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ குவாஷ்னா வர வாய்ப்பு இருக்குது. குவாஷ்னா என்னன்னா to stop or defeat something by force. அதாவது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு விஷயம் வந்து இருக்குது, அதை நம்ம டக்குன்னு வந்து அதை ஸ்டாப் பண்ணுற விதமாக பண்ணுறதா வந்து ஸ்குவாஷ் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? குவாஷ். 20வது கொஸ்டின் வந்து பாருங்க. The cat couldn't find a dash place for his kitten in the backyard of the house அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா கேட் வந்து இருக்கா, கிட்டன் என்னன்னா அதோட ஒரு குட்டின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கேட் வந்து அது குட்டிக்குண்டானா வீட்டில் ஒரு ப்ராப்பரான வந்து இடம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி வந்து அது என்ன பண்ணுது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சென்டென்ஸ் பார்த்தாலும் நம்மளுக்கு பாருங்கள் அது ப்ராப்பர் அப்படின்னு சொல்லி வந்துடுது. கரெக்டாக? இப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஸ்டர்ன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஸ்டர்னு, டிராஸ்டிக் இது ரெண்டுமே என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கடுமையான அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். கரெக்டாக? கடுமையான பிளேஸாக தேட போகுது கிடையாதுல்ல. அப்போ இது ரெண்டுமே வர வாய்ப்பு இல்லை. வேகனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது not clear அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அதாவது தெளிவற்ற அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. வேகனா என்ன, தெளிவற்ற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. கேட்டுக்கு அது குட்டிக்கு வந்து ப்ராப்பரான இடம் கிடைக்கல அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க, தகுந்த இடம் கிடைக்கல. ஆமாம், அதான் இப்போ ப்ராப்பராக தான் வர வாய்ப்பு இருக்குது. 21வது கொஸ்டின் வந்து பாருங்க. History is not only a very vast subject dash very intriguing அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நாட் ஒன்லின்னு வந்தாலும் என்னங்க வரும், பட் ஆல்சோ வரும். அவ்வளோதான், டிக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். 22வது கொஸ்டின் வந்து பாருங்க. Competition and cooperation are the most dash elements of a company's success story. அதாவது ஒரு கம்பெனியோட ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காம்படிஷனும் கோஆபரேஷனும். ஆமாம், அதான் இப்போ இது ரெண்டு தான் வந்து இந்த கம்பெனியோட ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அது the most என்னவா இருக்க போகுது, இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்க போகுது. கரெக்டாக? அப்போ இதுதான் வர வாய்ப்பு இருக்குது. ஆமாம் தானே? இங்கே பாருங்க, இன்சிக்னிஃபன்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது லெஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இல்லை வந்து லிட்டில் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? ரொம்பவுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கம்மியாக இருக்கிறது தான் இன்சிக்னிஃபிகன்ட், அது வாய்ப்பு இல்லை. இன்அப்ரோப்ரியேட்னா என்னன்னா தகாதது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? Not suitable, தகாத அப்படின்ற மாதிரி சொல்லலாம். யூஸ்லெஸ்னா நம்மளுக்கு தெரியும், இதுவாக வரப்போகுது, இது மூணுமே வர வாய்ப்பு இல்லை. இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி தான் வரும். ஆமாம் தானே? ரைட். 23வது கொஸ்டின் வந்து பாருங்க. One should never dash from balls or activities that formerly provide solace. இந்த சொலேஸ்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து ரொம்பவுமே வந்து துன்பத்தில் இருக்கோம், இல்லை ரொம்பவுமே வந்து கவலையாக இருக்கிறோம்னா அந்த டைமில் நமக்கு ஏதோ ஒரு கம்ஃபர்ட் கிடச்சிருக்கும். கரெக்டாக? அதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சொலேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒருத்தர் வந்து பின்வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக அது என்ன ஆன்சர் கரெக்டாக வரும்னா வித்ரா தான் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், ரிமூவ்னா என்ன, நீக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இது வர வாய்ப்பே இல்லை. சஸ்பெண்ட்னாலுமே வந்து இடைநீக்கம் சொல்லுவாங்க. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. டிடெக்ட்னா கழித்தல், அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. வித்ரா மட்டும்தான் வர வாய்ப்பு இருக்குது. சொல்கிறது புரிஞ்சு? அது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்றாங்க, அந்த ஒரு சொலேஸை வந்து நம்ம வந்து வித்ரா பண்ணக்கூடாது. நம்ம துன்பம் போக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும், அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வித்ரா பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வித்ரா பண்ணிட்டோம்னா மறுபடியும் வந்து அந்த துன்பம் நம்மளுக்கு வந்துடும். ஆமாம் தானே? ரைட். 24வது கொஸ்டின் வந்து பாருங்க. There was a story about a kind tree and a little boy. He used to sit dash the shade of the tree அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஸ்டோரி இருக்கான், கைண்ட் ட்ரீ இரக்கமுள்ள ஒரு மரத்துக்கும் ஒரு குட்டி பையனுக்குமே வந்து ஒரு ஸ்டோரி இருக்குது, அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டோரின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சென்டென்ஸோட மீனிங். செகண்ட் வந்து பாருங்க, he used to sit dash the shade of tree அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இருக்கும்? He used to sit in the shade தானே வரும். இன் தி ஷேட், மரத்தோட நிழலில் அப்படின்ற மாதிரி வரும். கரெக்டாக? அப்போ இந்த வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த நியரு பிசைடுமே வந்து அருகில் அப்படின்னு சொல்லிருக்கோம். அருகில் இல்லை, மரத்து நிழலில் தான் நம்ம உட்காருவோம். மரத்து நிழலுக்கு அருகில் உட்காருவோம் இல்லை, மரத்து நிழல்லே உட்காருவோம். கரெக்டாக? அப்போ இந்த வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரைட். 25வது கொஸ்டின் வந்து பாருங்க. Select the most appropriate option to fill in the blanks. Soumya Sri while talking on the topic could not dash the interview board அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டர்வியூ எடுக்கிறாங்க. சௌமியா வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா அது ஒரு டாபிக் பற்றி பேசுகிறா. இங்கே வந்து பாருங்கள், could not அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ண முடியல, அவளால் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடியல. அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம், இன்டர்வியூ போர்டு கிட்ட இவ சொல்ல வந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லி இம்ப்ரெஸ் பண்ண முடியல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆமாம் தானே? அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஆன்சராக இருக்கும். ஏன் அப்படின்னா கன்சீவ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரெண்டு விஷயம், ரெண்டு மீனிங் வரும். கன்சீவ்னா என்ன, ஒரு புதிய ஒரு ஐடியாவை வந்து கன்சீவ் பண்ணுறது தான், புதிய ஐடியா வந்து உருவாக்குறதும் கன்சீவ்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து இந்த கருத்தரித்தல் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்களா, பிரெக்னென்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க, அதுவுமே வந்து கன்சீவ் தான் சொல்லுவாங்க. அப்போ இது வர வாய்ப்பே இல்லை. ஆமாம் தானே? ரைட். அடுத்து வந்து பாருங்க, பர்மியேட்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஊடுருவி செல்லுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. கரெக்டாக? ஸ்டேபிளைஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவுமே உறுதியாக அப்படியே வந்து ஸ்டேபிளாக இருக்கிறது தான் ஸ்டேபிளைஸ்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவுமே வர வாய்ப்பு இல்லை. இந்த மூணுமே வந்து சம்மந்தமே இல்லாத வார்த்தை கொடுத்து வச்சிருக்காங்க. ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இம்ப்ரெஷன் சொல்லி டிக் பண்ணிட்டு போயிடலாம். ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லிட்டா, நீங்கள் வந்து ஒரு கொஷினை படிங்க, தமிழாக்கம் பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நாலு ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா இது 3 4ல் இந்த 3 வரவே வராதுன்னு சொல்லிட்டு 100% தெரிஞ்சிடும். மிச்சம் இருக்க ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். சொல்கிறது புரிஞ்சுல? அப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஒரு வார்த்தைக்கு உண்டான தமிழாக்கம் அந்த மீனிங் தெரிஞ்சாலே போதும். நிஜமாவே சொல்கிறேன், அசால்ட்டாகவே இங்கிலீஷில் வந்து நிறைய மார்க் அடிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? ரைட்.